இந்த உலகில் முற்காலத்தில் சிறப்பாக செயல்பட்ட பல மாபெரும் நகரங்கள் தற்போது கடலுக்குள் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி கடலில் மூழ்கி அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட தொன்மையான நகரங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் TAMIL TALK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தி பிரமிட்ஸ் ஆஃப் யோனாகுனி. ஜப்பானை சேர்ந்த யோனாகுனி என்ற கடல் பகுதியில் உயர்தர பாறைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட சுமார் எழுபத்தி ஆறு மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட பிரம்மாண்டமான பிரமிடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த கடல் பகுதியில் சில அரிய வகை சுறா மீன்களை பற்றிய ஆராய்ச்சியில் இருக்கும் பொழுது கடல் பாசிகளால் சூழப்பட்ட இந்த மாபெரும் பிரமிடுகளை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதில் ஆச்சரியப்படும் விஷயம் என்னவென்றால், இந்த பிரமிடுகள் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகள் பழமையானதாகவும் இந்த நகரம் கடல் சீற்றத்தால் அழிந்திருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. கிளியோபட்ரா அரண்மனை. எகிப்து நாட்டில் கடலுக்கு அடியில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் புதையுண்டதாக கருதப்பட்ட கிளியோபட்ரா வாழ்ந்த அரண்மனை கடலுக்குள் கண்டுபிடிக்கப்பட்டது. நிலநடுக்கம் போன்ற இயற்கை சீற்றங்களால் இந்த அரண்மனை புதைந்து விட்டதாக கூறுகின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். பலவித சிலைகளும் சிவப்பு கிரானைட் தூண்களும் அரிய பொருட்களும் இதில் காணப்படுகிறது. கிளியோபட்ராவின் மகனின் சிலையும் கடவுள்களின் சிலைகளும் கூட காணப்படுகிறதாம். இங்கு புதையல்களும் இருக்க வாய்ப்புள்ளதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அரண்மனையில் வைக்கப்பட்ட பல பொருட்கள் வைத்தது வைத்தது போன்றே இருப்பது ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஃபோர்ட் ராயல் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டில் ஸ்பானிஷ்காரர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஃபோர்ட் ராயல் நகரமானது முற்காலத்தில் ஜமைக்காவில் உள்ள கரிபியன் கடல் பகுதியில் செயல்பட்டு வந்தது. கடல் கொள்ளை, சாராயம், விபச்சாரம் என அனைத்து கொடுமைகளுக்கும் பெயர் போன நகரம் இது. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வந்த நிலநடுக்கமானது ஃபோர்ட் ராயலை முற்றிலுமாக கடலுக்குள் மூழ்கடித்தது. இதனால் இங்கு வாழ்ந்த சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நீரில் மூழ்கி இறந்தனர். ஜமைக்காவின் முக்கிய நகரமான இது தற்போது நாற்பது அடி ஆழத்தில் கடலுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் இங்கு நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் மிக அற்புதமான பொருட்கள் இந்த தொன்மையான நகரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது.
பாவ்லோ பெட்ரி. இது மெடிடரேனியன் கடல் பகுதியில் மூழ்கியுள்ள ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான நகரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிக்கோலஸ் ஃபிளெமிங் என்பவரால் இந்த நகரம் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இதில் பல கட்டிடங்கள், கோயில்கள், வீடுகள் என ஒரு முழு நகரத்திற்கான அமைப்பும் அப்படியே காணப்படுகிறது. த மிஸ்ஸிங் வெல்ஷ் பேலஸ். ஆறாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக இந்த மாளிகையும் இதனை சுற்றியிருந்த நகரமும் கடலில் மூழ்கியதாக கூறப்பட்டது. ஆனால் இதை மறுத்த ஆராய்ச்சியாளர்கள் இது இயற்கையாகவே உருவான நகரம் என்று கூறினர். பிறகு நாளடைவில் நடந்த அகழ்வாராய்ச்சியின் போது இந்த கட்டிடம் மனிதர்களின் கையால் உருவாக்கப்பட்டது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.